வணக்கம், குருவே சரணம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது வந்து மாந்திரிகத்திலே இது ரொம்ப வந்து கொஞ்சம் ஸ்பெஷலான வீடியோ. இதை கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்றது புரியும். இது மூலயமா நீங்கள் வந்து எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் உங்கள் துயரத்தை தீர்க்க முடியும்னு நான் நம்புகிறேன். சரிங்களா? என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுக்கு வந்து வீட்டில் வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து சில பேரை ரொம்ப பிடிச்சிருக்கும், ஆனால் அவங்க பேச முடியாத தொலைவில் இருப்பாங்க, இல்லை சண்டை போட்டு பிரிஞ்சிருப்பீங்க. சரிங்களா? இல்லை நீங்கள் வந்து புதுசாக ஒருத்தவங்களை வசியம் பண்ணணுன்னாலும் சரி, அதுவும் இதுக்குள்ளே தான் அடங்கும். சரிங்களா? நம்ம வந்து முன்னெல்லாம் வந்து அவங்க ஃபோட்டோ பேரெல்லாம் வச்சு வசியம் பண்ணுவோம், அந்த முறை ஒன்று இருக்குது. சரிங்களா? இது எந்த முறைன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் வந்து அவங்கள உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் போதும், அவங்க உருவம் உங்களுக்கு ஞாபகம் இருந்தால் போதும். ஏன்னா நிறைய பேர்கிட்ட வந்து ஃபோட்டோ இருக்க மாட்டேங்குது, பேர் மட்டும்தான் தெரியுதுன்றீங்க. அதனால் வந்து வேறு பரிகாரம் உடனே முடிகிற மாரி ஏதாவது செஞ்சு தருவீங்களான்னு கேட்டீங்க. ஏன்னா அதுவும் மூலியமாக தான் இப்போ நான் இந்த வீடியோவை வந்து போடுறேன். சரிங்களா? ஏன்னா ஃபோட்டோ இல்லையேன்னு பே பேர் மட்டும்தான் இருக்கணும்னு கவலைப்படாதீங்க. ஃபோட்டோ இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி உடனே முடிச்சிடலாம். இந்த முறை என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வந்து பூஜை மூலியமாக ஒரு பொருள் எடுப்போம். அந்த பொருளை நீங்கள் வந்து ஏழு நாள் வந்து பூனைக்கு வந்து உணவில் இட்டால், பூனைக்கு நீங்கள் உணவில் கொடுத்துட்டு வந்தீங்கன்னாக்கா ஏழு நாள் நீங்கள் யாரை விரும்புகிறீங்களோ அவங்கள நினச்சி அந்த பூனைக்கு வந்து ஒரு ஏழு நாள் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா போதும். காலையில் காலையில் அவங்க வந்து பதினஞ்சே நாளில் வசியமாயிடுவாங்க. அவ்வளோ பிரமாதமாக வேலை செய்யும். உங்கள் கண்ணு முன்னாடி நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? ஏன்னா நிறைய பேருக்கு நம்ம கொரியர் மூலயமா பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவ்வளோ பிரமாதமாக வேலை செய்யும். யார் யாரெல்லாம் பிரிஞ்சிருக்கீங்களோ வருத்தப்படாதீங்க, எனக்கு கால் பண்ணுங்கள், சிறப்பான முறையில் பண்ணலாம்.